தொடர்ந்து நம்ம ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் இஸ்ரேல் காசாவை பத்தியும் வந்து அவ்வப்போது செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலை பத்தியும் ஈரானை பத்தியும் தகவல் வந்திருக்கு. நேத்து இஸ்ரேல்ல திடீர்னு சொல்லிட்டு அவசர நிலை பிரகடனம் படுத்திருக்காங்க. எதுக்காகன்னு பார்க்கும்போது நேற்று ஒரு இடத்துல வந்து வெடிகுண்டு தாக்குதல் நடந்திருக்குது. அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு வந்து போலீஸ் போயிருக்காங்க. அது இல்லாம அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அதற்கு காரணமானவங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமுமே துப்பாக்கி சூடு வந்து மாத்தி மாத்தி நடந்திருக்கு. முதல்ல வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து அங்கிருந்து சந்தேகம்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டவங்களை வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா முகமூடி அணிந்து வந்தவங்க ஒரு அஞ்சு பேர் என்ன பண்ணிருக்காங்க, துப்பாக்கி சூடுல ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இடத்துல இந்த ஒரு தாக்குதல் நடந்தனால நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒருவேளை வந்து அக்டோபர் செவன் மாதிரி உள்ள வந்து யாரையாவது தூக்கிட்டு போயிருவாங்களோ பிணை கைதிகளை அப்படிங்கக்கூடிய ஒரு பயத்துல அவசர நிலை பிரகடனம் படுத்தி கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து ஊரடங்கு உத்தரவா போட்டிருந்தாங்க. அது இல்லாமலுமே பொதுவாகவே பங்கரை தயாரிச்சுதான் இவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரான் வந்து எப்ப வேணா தாக்குவாங்க அப்படிங்கிற பங்கர் வந்து தயார் நிலையிலேயே இருந்துட்டு இருக்கு. காசாவுடைய போறப்பையும் பங்கர் தயார் நிலையில தான் இருந்துச்சு. அது இல்லாம இப்ப ஈரானுக்காக வந்து பார்த்தா சேதப்பட்ட பங்கரை வந்து தயார் பண்ணி வச்சுட்டு இருந்தனால நேற்று எல்லாரும் பங்கருக்குள்ளதான் போய் ரொம்ப நேரம் வந்து தங்கி இருந்திருக்காங்க. அதுல போட்டோலாம் வெளியே வரும்போது பார்த்தா இஸ்ரேலுடைய போலீஸ் வந்து பங்கருக்குள்ள பாதுகாப்புக்கு நிக்கிறாங்க. மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அப்படியே வந்து உட்காந்துட்டாங்க. அங்க வெளியே போயிட்டு இருந்தவங்க, நடந்துட்டு இருந்தவங்க, என்ன வேலைக்கு நடந்துட்டு இருந்தாங்கன்னு கூட தெரியாது. ரோட்ல இருந்தவங்க எல்லாருமே பங்கருக்குள்ள வந்து ரொம்ப நேரம் வந்து அங்க தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சூழ்நிலையெல்லாம் நார்மலா இருக்கான்னு பார்த்துட்டு தான் வந்து வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. இவங்களுக்கு அது ஒரு பயம் இருந்துட்டு இருக்குது, மறுபடியும் பிணை கைதிகளை வந்து தூக்கிட்டு போயிருவாங்களோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயம். ஏன்னா வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து இவங்க சொன்ன காரணம் ஒண்ணு, அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை செய்யும் போது வந்து பார்த்தா இப்ப இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம்லாம் வரும்போது காசால வந்து இவங்க எந்த சொன்ன விஷயத்தையுமே செய்யறது இல்லைங்கிறது ஒண்ணு இருக்குது. பத்தாவதுக்கு ஈரான்ட்ட வேற வம்புக்கு போறனால வந்து இவங்க இந்த தடவை பிணை கைதிகளை மட்டும் யார் கையிலயும் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதை இஸ்ரேல் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இதுவும் கூட இஸ்ரேலுடைய வேலையா இருக்குமோ அப்படிங்கக்கூடிய சந்தேகமும் சிலருக்கு எழுந்து கொண்டிருக்கு. எதுக்காக வந்து அப்படி இருக்குன்னா, ஈரானை அடிக்கிறதுக்கு காரணம் தேடிட்டு இருக்காங்க இஸ்ரேல். அவங்க வந்து எப்ப வேணா தாக்கலாம், ஆனா எப்ப வேணா தாக்குனா மத்த நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம நாட்டுல ஏதோ ஒண்ணு நடக்குது, அதுக்கு காரணம் இன்னொரு நாடு அப்படின்னு சொன்னா மட்டும்தான் இவங்க தாக்குதல் நடத்துனாங்கன்னா மத்த நாடெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் இருந்து கொண்டிருக்குது. ஆனா இஸ்ரேல் வந்து சொல்றாங்க, நாங்க உள்ளுக்குள்ள வந்து நுழைந்த தீவிரவாதிகளை வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்குள்ள இப்படி போயிட்டு இருந்தா, மறுபக்கம் ஈரான்ட்டு சமாதான பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா கூப்பிட்டுச்சுன்னு நமக்கு தெரியும். இப்ப என்ன வந்து கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இருக்கிற எல்லாமே வந்து அணு உற்பத்தி நிறுத்திடணும். எத்தனை வருஷத்துக்குன்னா அஞ்சு வருஷத்துக்கு நிறுத்திடணுமாமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னா யுரேனியம் வந்து நானூறு கிலோகிராமே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் அநியாயம் தான். ஏன்னா வந்து யுரேனியம் செறிவூட்டி வச்சிருக்கிறது வந்து நாங்க எங்களுடைய மின்சாரத்துக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க வந்து எல்லா பக்கமுமே பொருளாதார தடையை போட்டீங்க, எங்களுக்கு வந்து பார்த்தா பொருளாதார தடை இருக்கிறதுனால மின் உற்பத்தியெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் நாங்க யுரேனியம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அது ஈரானுடைய மக்களுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லிட்டு இருக்கு. அந்த நேரத்துல அதையும் கொடுத்துருங்கன்னு சொன்னனால இன்னைக்கு ஈரான் தரப்புல இருந்து பெசக்சியன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு, எல்லை மீறி நீங்க ஆசைப்படுறீங்க, அராஜகம் பண்றீங்க, எல்லாத்துக்கும் நாங்க அஞ்சுவோம்னு நீங்க நினைக்காதீங்க. மத்த நாடுகள் மாதிரி அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கீழ்ப்படிந்து போகக்கூடியவங்க நாங்க கிடையாது, நாங்க போருக்கும் தயாரா தான் இருக்கோம், எங்களுடைய ஏவுகணைகளை குறைந்து மதி மதிப்பிட வேண்டாம், இன்னும் உங்க காலில் வந்து விழுவோம்னு சொல்லிட்டு நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்லி மறுத்திருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே ஈரான் சொல்றாங்க, அணு உற்பத்தி இப்ப வந்து செய்யறதை மட்டும் தான் நாங்க நிறுத்துவோம், நாங்க அதை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு கூட கைவிடுறதுக்கு தயாரு, மத்தபடி வேற எதையும் பேசாதீங்க, அது யுரேனியம் பத்தியோ பேலஸ்டிக் பத்தியோ இல்ல வந்து ஹைப்பர்சோனிக் பத்தியோ எதையும் நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு தான் வந்து அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தைக்கு போனாங்க. ஓமான்ல முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சுச்சு. முடிஞ்சாலும் வந்து பார்த்தா அதுல ஏதோ முடிவெல்லாம் வரல, சும்மா ஒரு ஸ்டார்ட் அப் மட்டும் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில தான் இப்ப வந்து பார்த்தா நெத்தன்யாகு வந்து ட்ரம்ப்பை போய் சந்திக்க போனாரு. உடனே ட்ரம்ப்பை சந்திச்சதுக்கு பிறகு ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காரு, அங்கிருந்து ஓமனுக்கு ச செய்தி அனுப்பி அவங்க மூலமாக வந்து பார்த்தா இப்ப ஈரானுக்கு இப்படி ஒரு தகவலை கொடுத்தாங்க. அதுக்கு ஈரான் வந்து இப்படி ஒரு பதிலை கொடுத்து முடிச்சு விட்டுருக்காங்க. இந்த நெத்தன்யாகுடைய முக்கியமான வேலை என்னன்னா, இப்ப அந்த பேச்சுவார்த்தை சமாதானம்னு சொல்லிட்டு முடிஞ்சிடக்கூடாது. முடியக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்னா அவங்களே மறுக்கிற மாதிரியான கோரிக்கைகளை வைக்க சொல்றது அமெரிக்காவை. அதுக்கப்புறம் வந்து அவங்க மறுத்ததுக்கு பிறகு ஈரான் மறுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு போற ஆரம்பிக்கணும். அதுதான் வந்து இப்ப வந்து இஸ்ரேல் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரிதான் வந்து பார்த்தா அமெரிக்காவும் செய்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு இப்ப இன்னொரு போர் வேணும். ஏன்னா இஸ்ரேல் வந்து இப்ப பார்த்தா போர் செஞ்சு அந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய கான்செப்டை அடைஞ்சுக்கணும்னு பாக்குறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த காசாவுடைய போர் வந்து ஏதோ நாங்க வந்து அசால்ட்டா இருந்தோம், தானா வந்து நடந்துச்சுன்னுலாம் பேசினாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே முன்னாடியே தெரிஞ்சும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம இதவே காரணமா வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கலாம்னு நெத்தனியாக பண்ண ஒரு வழியாகவும் இருக்கு. இன்னும் வந்து இது அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்டா இது என்ன பண்ணும், இது போர்லயே வச்சுக்கணும். இனி இஸ்ரேலோட வந்து ஏதோ ஒரு நாடு போர்ல இருக்குன்னு வச்சுக்கிட்டா மட்டும்தான் ஆட்சி மாற்றம் வராது. அதுக்கு பிறகு பக்கத்தால் இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் பிடிச்சு போட முடியும் அப்படிங்கிறதுக்காக நெத்தனியாக தொடர்ச்சியாக ஈரானின் மீது ஒரு குறியாகவே இருந்து கொண்டிருக்கார். சமாதான பேச்சுவார்த்தை சீர்குலைந்தால் கண்டிப்பா போர் வர்றது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கும்.